ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் வந்து இந்த வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறதுக்கு ரொம்ப டிலே ஆகிடுச்சுங்க. ஏன்னா ஒரு சில விஷயங்கள் வந்து இப்போ ஓடிட்டுருக்கு வீட்டில். ஸோ அதனால் என்னால் உடனடியாக வந்து வாய்ஸ் ஓவர் கொடுத்து இந்த வீடியோவை அப்லோட் பண்ண முடியல. அதனால் என்னோடய வீடியோஸ் பார்க்குற அத்தனை பேருக்கும் முதல்ல ஒரு நான் சாரி சொல்லிக்கிறேன். ஏன்னா ஹெல்த்து வந்து அந்தளவுக்கு சரியாக இல்லை. அதனால் வந்து என்னால் வந்து வீடியோ பேசி அப்லோட் பண்ண முடியல. நான் வந்து அந்த வெற்றிலை தீபம் வீடியோ கூட போட்டிருந்தேன். அதில் வந்து என்னால் வாய்ஸ் ஓவர் கொடுத்து போட முடியல. அப்படியே மியூசிக் போட்டு போட்டு விட்டுட்டேன் வெற்றிலை தீபம் வீடியோவும். இப்போ வந்து நம்ம பார்க்க போகிற பூஜை வந்து வெள்ளிக்கிழமை பூஜை வீடியோ தாங்க பார்த்துட்ருக்கோம். எப்பவும் போல் வெள்ளிக்கிழமை அன்றைக்கி எல்லா பூவும் வாங்கின்னு வந்துட்டோம். அதாவது நாங்கள் வாங்குகிற பூ வந்து எங்கள் ஏரியாவில் கிடைக்கிறது இந்த சாமந்தி, இந்த ரோஸ் கலர் ரோஸு, அது மட்டும்தான். அந்த பன்னீர் ரோஸ் கூட அவ்வளோவா கிடைக்காது. இந்த மாதிரி இந்த பிங்க் ரோஸும் சாமந்தி பூ, அதுக்கப்புறம் கொஞ்சம் அரளிப்பூ வாங்கிப்போம் வெள்ளிக்கிழமை அன்றைக்கி. அப்புறம் 2 தாமரை பூ வாங்கிட்டு வருவாங்க. அப்புறம் வெத்தலை பாக்கு, பழம், இவ்வளோ தான் நாங்கள் வந்து பூஜைக்கு யூஸ் பண்ணுற விஷயங்கள். அதாவது இவ்வளோ தான் நாங்கள் பூஜைக்காக வாங்குவோம். நீங்களாம் எவ்வளோ பூ வாங்குவீங்க, உங்கள் வீட்டாண்டெல்லாம் என்ன பூவெலாம் கிடைக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இந்த வாரம் வந்து நம்ம காமாட்சி அம்மன் பூஜை ஆரம்பித்து 15வது வாரம் வந்துட்டோம். தடை இல்லாமல் நான் வந்து பூஜையை பண்ணிட்டேன். ஆனால் என்ன ஒன்றுனா, இது 15வது வாரம் இந்த வீடியோ வந்து என்னால் வந்து உடனே வந்து அப்லோட் பண்ண முடியல வாய்ஸ் ஓவர் கொடுத்து. அதுவுமே வந்து ஒரு பிரேக் ஆயிடுச்சுன்னு கூட சொல்லலாம். மற்றபடி வந்து நான் வந்து பூஜையெல்லாம் தொடர்ந்து கரெக்டாக பண்ணிட்டு வந்துட்டேன். இப்போ நான் வந்து பேசிகிட்ருக்க டைம் வந்து வியாழக்கிழமை அன்றைக்கி ஈவினிங் தான் நான் வந்து இந்த வீடியோ பேசிகிட்ருக்கேன். அவ்வளோ நாள் ஆயிடுச்சு எனக்கு வந்து வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு, ஏன்னு தெரியல. ஒன்று எனக்கு வந்து கொஞ்சம் டைம் கிடைக்கலன்னு சொல்லலாம். அப்புறம் ரெண்டாவது ஹெல்த் இஷ்யூஸும் கொஞ்சம் இருந்தது. ஸோ அதனால் வந்து என்னால் வீடியோ வந்து பேசி போட முடியல. அதனால் எல்லாேருக்கும் ஒரு சாரி சொல்லிக்கிறேன். நம்ம ஆரம்பித்த வந்த காமாட்சி அம்மன் பூஜை வந்து ரொம்ப நல்லாவே சூப்பரான ஒரு பலன் தரக்கூடிய பூஜை தான். ஏன்னா எதுக்கு சொல்கிறேன்னா, இந்த பூஜை வந்து நான் செஞ்ச வரைக்கும் உண்மையிலே சூப்பரான பலன் தரக்கூடிய, ரொம்ப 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 100% பலன் தரக்கூடிய இந்த பூஜை வந்து கண்டிப்பாக யாருக்காவது ஏதாவது தடை, அதாவது இந்த படிக்கிறதுக்காக அப்ளிகேஷன் வாங்கி நாங்களாம் போட முடியல, அந்த இடத்துல நாங்கள் ட்ரை பண்ணிகிட்ருக்கோம், ஆனால் எங்களுக்கு கிடைக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு படிப்பாக இருக்கட்டும் எதாக இருந்தாலும் சரி, நமக்கு வந்து இது 100% 16வது வாரம் வர்றதுக்குள்ளேயே கண்டிப்பாக அந்த பூஜை முடிஞ்சிடும். அது வந்து உண்மை. நான் வந்து இந்த பூஜை இன்னும் ஒரு வாரம் இருக்குது விளக்கேற்ற, அந்த 16வது வாரம் விளக்கு ஏற்றிட்டு நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். சூப்பராக நான் அந்த டீட்டெயிலாக உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். இன்றைக்கி வந்து காமாட்சி அம்மனுக்கு வந்து நான் அரளிப்பூ தான் கட்டினேன்.
இந்த வாரம் வந்து நான் வந்து அரளிப்பூ தான் கட்டியிருந்தேன். அதாவது ஒரே சைடு கட்டினேன். ஒரே சைடு கட்டும்போது அம்பாள் படத்துக்கு வந்து வைக்கிறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். அதனால் ட்ரை பண்ணேன். நான் இன்ன வரைக்குமே நமக்கு மல்லிகைப்பூ வந்து கிடைக்கவே இல்லை. ஏன்னா ஈவினிங்கில் தான் மல்லிகைப்பூ கிடைக்கும் எங்கள் ஏரியாவில், காலையில் வந்து கிடைக்காது. அதனால் நான் வந்து இன்னும் மல்லிகைப்பூ வந்து வைக்கவே இல்லை, அம்பாளுக்கு வந்து வைக்கவே. கடைசி வாரமாவது அம்பாளுக்கு வந்து மல்லிகைப்பூ வச்சு நம்ம பூஜையை முடிச்சிடணும்னு நினைக்கிறேன். இப்போ வந்து நம்ம குத்து விளக்கு பூஜைக்கு நம்ம விளக்குக்கு எண்ணெய் ஊற்றி திரி போட்டு விளக்கு ஏற்றிடலாம். இந்த பூஜையுமே ரொம்ப பவர்ஃபுல்லான பூஜை தான். யாராவது வேணும்னா கேளுங்க, சொல்கிறேன். எல்லோரும் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் என்னென்ன கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க. நிறைய பேர் வீடியோஸ் பார்க்கும்போது எனக்கு வந்து ரொம்ப விருப்பமாக இருக்கும் கமெண்ட்ஸ் படிக்கிறதுக்கு. என்னோடய வீடியோவில் வரவே வராது கமெண்ட்டு. ஆனால் நான் ஃபாலோ பண்ணுற சேனலில் போய் கண்டிப்பாக நான் கமெண்ட்ஸ் எல்லாம் படிப்பேன். ஒரு சில கமெண்ட்லாம் ரொம்ப உண்மையாகவே அவங்க சொல்லியிருப்பாங்க. அவங்களுக்கு பிடிச்ச விஷயத்த வீடியோவாக நம்ம அப்லோட் பண்ணோம்னா மக்கள் கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு தோன்றதை சொல்லுவாங்கன்றது நான் நிறைய பேர் விலாக் சேனல்லாம் பார்க்கும்போது நான் பார்த்துருக்கேன். பட் எனக்கு நானுமே நிறைய பேர் கமெண்ட் பண்ணுவேன். பட் எனக்கு வந்து என்னோடய பூஜை வீடியோ வந்து எல்லோரும் பார்க்குறாங்க, ஆனால் கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க. கமெண்ட் பண்ணாங்கன்னா ஏதாவது அவங்களுக்கு தெரிஞ்ச பூஜைகள் சொன்னாங்கன்னா, இல்லை இந்த மாதிரி இந்த பூஜை இப்படி செய்யுங்க சிஸ்டர் அப்படின்னு சொன்னாலும் நம்ம வந்து அதை ட்ரை பண்ணலாம். எனக்கு வந்து எங்கள் வீட்டோட வளர்ச்சி வந்து என்ன தான் நம்ம எவ்வளோ தான் உழைச்சாலும் எவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம மேலே வரணும்னு நினச்சாலும் சில விஷயங்கள் வந்து கடவுளோட ஆசீர்வாதம் இல்லாமல் நம்மளால் மேலே வரவே முடியாது. இது வந்து ரொம்ப ரொம்ப உண்மையான விஷயம் கூட. ஏன்னா நான் அதை அனுபவபூர்வமாக பார்த்துட்டேன். நிறைய பேர் வந்து நிறைய பூஜைகள் வந்து வீடியோவாக போடுறாங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை தான் நான் வந்து வீடியோவாக சொல்லுவேன். அதேமாதிரி பூஜையும் பண்ணுவேன். நான் செய்கிற அந்த செவ்வாய்க்கிழமை வெற்றிலை தீப வீடியோ கூட என்னோடய அனுபவத்தை தான் முழுக்க முழுக்க சொல்லியிருப்பேன். அந்த மாதிரி தான் இந்த பூஜையும் நான் செஞ்சேன்.
நம்ம வந்து இப்போ நம்ம அம்பாலை ரெடி பண்ணிடலாம். ஒரு பூஜை செய்கிறோன்னா கண்டிப்பாக அந்த பூஜைக்கு எந்த தெய்வத்தை நம்ம வேண்டுறோமோ அந்த தெய்வத்தோட அனுமதி இருந்தால் மட்டும்தான் அந்த பூஜையை ஸ்டார்ட் பண்ண முடியும். நான் நிறைய இந்த 15 வாரமாக என்னோடய வீடியோஸ் பார்த்துட்டு வரவங்களுக்கு தெரியும். இந்த பூஜை எப்படி செய்யணும்னா, முதல் வாரம் நம்ம ஒரு சங்கல்பம் பண்ணிக்கிட்டு இந்த மாதிரி சின்னதாக ஒரு காமாட்சி அம்மன் படம் வாங்கி வச்சுக்கிட்டு ஃபஸ்ட்டு டே வந்து ஒரு அகல் விளக்கில் நம்ம அந்த பூஜையை ஸ்டார்ட் பண்ணணும். ஒரு அகல் விளக்கில் நெய் தீபமோ இல்லை நல்ல எண்ணெயோ இல்லை தேங்காய் எண்ணெய் ஏதோ ஒரு எண்ணெய் நம்மக்கிட்ட இருக்கிற எண்ணெயை நம்ம வச்சு அம்பாளுக்கு ஒரு அகல் விளக்கு முதல் வாரம் ஏற்றிடுங்க. ரெண்டாவது வாரம் வந்து ரெண்டாவது விளக்கு வச்சு ஏற்றுங்க. அந்த முதல் விளக்கு அப்படியே வச்சுக்கோங்க. அதை ஏற்றி அதுக்கப்புறம் அடுத்தது ரெண்டாவது வாரத்துக்கு ரெண்டாவது அகல் விளக்கு வச்சு நம்ம தீபம் ஏற்றிடணும். இந்த பூஜைக்கு அம்பாளுக்கு வந்து வெத்தலை பாக்கு பழமே இருந்தால் போதும். அப்படி உங்ககிட்ட வெத்தலை பாக்கும் வாங்க முடியலன்னா நம்ம வீட்டில் இருக்கிற சர்க்கரையோ கல்கண்டோ காஞ்சி திராட்சை இருக்கும் இல்லையா, அதோ முந்திரி பருப்போ எது இருக்கோ அம்பாளுக்கு முன்னாடி வச்சுடுங்க. ஏன்னா இந்த பூஜையை கண்டிப்பாக அம்பாள் வந்து ஏற்றுக்கிறா. என்னோடய அனுபவத்தில் சொல்கிறேன். இது வந்து 15வது வாரம் வந்திருக்கேன். உண்மையிலே சொல்கிறேன், நான் வந்து மிஸ் பண்ணவே இல்லை, அதாவது ஸ்கிப் ஆகவே இல்லை எனக்கு. அதான் தொடர்ந்து நான் செஞ்சுக்கிட்டு வரேன். அதனாலே எனக்கு இன்னும் ரொம்ப பூஸ்டப் ஆயிடுச்சு. அதாவது நம்மளோட பூஜையை அம்பாள் ஏற்றுக்க வச்சதானே எந்த ஒரு தடையும் இல்லாமல் நமக்கு வந்து செய்யறதுக்கு அனுமதி கொடுத்துருக்கா. ஏன்னா எங்கள் வீட்டிலலாம் வந்து எனக்கெல்லாம் இந்த பூஜை இப்படி செய்யணும் அப்படி செய்யணும்னு சொல்லி நம்மளை கைட் பண்ணுறதுக்கு யாரும் இல்லைங்க. நானாக தான் ஒவ்வொரு விஷயமா தெரிஞ்சுக்கிட்டு நானாக தான் நான் பூஜைகள்லாம் ஸ்டார்ட் பண்ணி செஞ்சிட்ருக்கேன். இந்த அரளிப்பூ இந்த மாதிரி கட்டி இப்போ அம்பாள் படத்துக்கு யாராவது இந்த பூஜை ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா இதே மாதிரி ஒரு சின்ன படம் இருந்தால் கூட போதும். இந்த படம் கூட 30 ரூபாயோ 40 ரூபாயோ தான் அந்த விலை கூட. அதனால் பெரிய படம் வாங்கணும்னு நினச்சிட்ருக்கேன், இன்னும் வாங்கலை. ஆனால் இந்த பூஜையை கண்டிப்பாக நான் வருஷத்தில் ஒரு தடவை செய்யணும்னு முடிவு பண்ணிட்டேன். இந்த வருஷம் நான் செஞ்சு முடிக்க போகிறேன். அடுத்த வாரம் 16வது வாரம். இப்போ பாருங்கள், அம்பாள் வந்து ஒரு மனையில் அழகாக உட்கார வச்சுட்டோம். இந்த அரளிப்பூ வச்சோடனே அம்பாள் வந்து சூப்பராக இருக்காங்க. சின்ன ஃபோட்டோ தான், நம்ம கையளவு தான் இருக்கும். ஆனாலும் ரொம்ப அழகாக இருக்காங்க. உருவம் சின்னதாக இருந்தாலும் கீர்த்தி வந்து பெருசுன்னுவாங்க. அதாவது அவ்வளோ பெரிய திருவண்ணாமலையில் சிவபெருமான் வந்து சின்னதாக தான் இருப்பார். அவ்வளோ குட்டியாக அண்ணாமலை இருப்பார். அந்த மாதிரி தான் படத்தினால ஒரு பெரிய பலன் அப்படிலாம் இல்லவே இல்லை. நமக்கு என்ன முடியுதோ, நம்ம வீட்டில் அம்பாள் வந்து எந்த அளவில் உட்காரணும்னு நினைக்கிறாளோ அந்த அளவுக்கு படம் வாங்கிக்கிட்டால் போதும். நான் எனக்கு இந்த பூஜையை ஸ்டார்ட் பண்ணும்போது சின்ன லெவலில் தான் என்னோடய எப்படி சொல்கிறது, எனக்கு இவ்வளோ வாங்கினா போதும் என்னோடய இடத்துக்கு நினச்சி தான் நான் வாங்கினேன். அதனாலே வந்து அம்பாள் அழகாக ஒவ்வொரு வாரமாக அவளே ஒவ்வொன்றா அந்த மனை வேணும்னு அவளே கேட்ட மாதிரி இருந்தது. நான் ஒரு கடைக்கு போனேன், திடீர்னு மனை வாங்கின்னு வந்து வச்சுட்டேன்.
இதுக்கு முன்னாடி வாரெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு வெள்ளை கலர் பேப்பர் கீழே வச்சுட்டு அதில் தான் அம்பாலை வச்சு பூ வச்சுருப்பேன். இப்போ இந்த மனையை அழகாக வாங்கிட்டேன். இப்போது அம்பாளுக்கு நெய்வேத்தியமாக வெத்தலை பாக்கு பழம் வச்சுட்டேன். இப்போ நம்ம வந்து தாம்பாள தட்டில் நம்ம அகல் விளக்க வச்சிடலாம். இப்போ இந்த பெரிய தாம்பாளம் இது வந்து 15வது வாரன்றதுனால 15 அகல் விளக்கு நம்ம இதில் அடுக்க போகிறோம். என்னோடய இந்த தட்டு வந்து 15 அகல் விளக்கு வைக்கிற அளவுக்கு இருக்குது. அதனால் நான் இதிலே வச்சுக்கிறேன் பாருங்கள். அப்புறம் நான் வந்து ஒரு வாரத்தில், அதாவது 11வது வாரத்தில் ஒரு அகல் விளக்கை கம்மியாக ஏற்றிட்டேன். அது எப்படி நான் மறந்தேன், எப்படி என்னன்னே தெரியல. அதுக்கப்புறம் பூஜையெல்லாம் முடிச்சுட்டு வீடியோ எடுத்து பார்க்கும்போது பார்த்திங்கன்னா அதில் 11 விளக்கு தான் இருந்தது. ஆனால் நான் 12வது வாரம் அந்த வாரம் பூஜை நான் செஞ்சுருந்தேன். அதுக்கப்புறம் நான் ஒன்று ஏற்றிட்டேன். சரி, எல்லா வீடியோவும் ஷூட் பண்ணதுனால திருப்பி அதை எடுக்க வேணாம்னு அப்படியே விட்டுட்டேன். அதனால் நீங்கள் இந்த பூஜையை ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அம்பாள் வந்து ஏதாவது ஒரு திருவிளையாடல் பண்ணுவாங்க. நீங்கள் கண்டிப்பாக கவனமாக ஒவ்வொரு அகல் விளக்காக எண்ணி எண்ணி வச்சுடுங்க. இப்போ எனக்கு இந்த தட்டில் வந்து 15 அகல் விளக்கு நான் வச்சுருக்கேன். நல்லா டீப்பாக பார்த்தீங்கன்னா தெரியும். ஏன்னா ஒரு தடவை நான் மிஸ் பண்ணதுனால கண்டிப்பாக எண்ணி எண்ணி பார்த்து தான் நான் வச்சேன். அழகாக இது வந்து ரொம்ப வசதி படைச்சி நிறைய விஷயங்கள் செஞ்சு தான் இந்த, அதாவது இந்த பூஜைக்கு வந்து காமாட்சி விருத்தன்னு ஒரு பாடலும் படிக்க சொல்கிறாங்க. ஆனால் நான் உண்மையை சொல்லப்போனால் நான் எந்த பாட்டும் படிக்கலை. வீட்டில் போட்டு விட்டுருவேன். நான் வந்து ஃபோனில் ஆட் பண்ணி அந்த ப்ளூடூத்தில் கனெக்ட் பண்ணி பாட்டு போடுவேன். ஆனால் நான் வந்து எதுவும் படிக்கலை. அதை பாருங்கள், நான் எண்ணிகிட்ருக்கேன் 15 அகல் விளக்கு இருக்கான்னு சொல்லி நான் எண்ணிட்டு தான் இந்த வேலையை நான் மொதல் வாரத்துலேருந்தே கரெக்டாக செஞ்சுட்டு வந்தேன். 11வது வாரம் கரெக்டாக செஞ்சேன். 12வது வாரம் நான் ஒரு அகல் விளக்கு மறந்துட்டேன். உண்மையாக தான் சொல்கிறேன். அந்த மாதிரி ஏதாவது ஒரு மிஸ்டேக்ஸ் வரதான் செய்யும். ஆனால் நாம் தான் அதை புரிஞ்சுக்கிட்டு கவனமாக பண்ணணும். இது வந்து 15வது வாரம் அழகாக அகல் விளக்கை அடுக்கிட்டேன். இந்த அகல் விளக்கை வந்து நம்ம விளக்கு ஏற்றிட்டு மறுநாள் நம்ம வந்து எப்பவும் போல் விளக்கெல்லாம் தேய்க்கிற மாதிரி நம்ம வந்து தேய்ச்சி கழுவி காய வச்சு நம்ம மறுபடியும் யூஸ் பண்ணிக்கலாம். எனக்கு வந்து ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு அகல் விளக்கு புதுசு புதுசாக வாங்கி ஏற்ற முடியும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஒரு ஒரு வாரமாக ஒரு ஒரு புது அகல் வாங்கி ஏற்றிக்கோங்க. அதை ஃபஸ்ட்டு வாரம் புதுசாக ஒரு அகல், ரெண்டாவது வாரம் ரெண்டாவது புது அகல் அப்படின்னு அந்த மொதல் விளக்கு ஏற்றுனதை அப்படியே கனெக்ட் பண்ணிக்கிட்டே வந்திங்கன்னா 16வது வரும்போது 16 புது விளக்கு உங்கள்கிட்ட இருக்கும். அந்த மாதிரியும் செய்யலாம். நான் வந்து கார்த்திகை தீபத்துக்கு வாங்குகிற அந்த அகல் விளக்கு வச்சு தான் நான் வந்து இந்த பூஜையை ஸ்டார்ட் பண்ணேன். எனக்கு அப்படியே எப்படி சொல்கிறது, இந்த பூஜைக்கு பலன் கண்டிப்பாக கிடச்சிடுச்சு. இன்னும் ஒரு வாரம் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு நான் அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு பெரிய வீடியோவாக இதே மாதிரி பேசி போட்டுறேன். இப்போ வந்து பூஜைக்கு நம்ம அகல் விளக்கு நெய் தீபம் ரெடி பண்ணிட்டோம். இனி திரி போட்டு விளக்கேற்றி சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அம்பாளுக்கு ஒரு தேங்காய் உடச்சி வச்சிட்டோம்னாக்கா, எங்கள் வீட்டில் வந்து வெள்ளிக்கிழமை தோறும் நான் வந்து தேங்காய் உடச்சி சாமி கும்பிட்றது வழக்கம்.
ஒன்றும் நீங்கள் வந்து பூஜைன்னு ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் வீட்டில் ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா வந்து நடக்கும். ஃபஸ்ட்டு நாங்கள்லாம் பூஜை ஸ்டார்ட் பண்ணும்போது இந்த மாதிரி தேங்காய் உடச்சிலாம் நாங்கள் கும்பிட்டதில்லை. ஏதோ ஒரு வாரம் வந்து எனக்கு செய்யணும்னு தோணுச்சுன்னு ஒரு தடவை தேங்காய் வாங்கிட்டு வந்து உடச்சி வச்சு சாமி கும்பிட்டேன். அதுக்கப்புறம் அது கண்டினியூவாகவே ஆயிடுச்சு. அப்படி தான் நம்ம வீட்டு பூஜைன்றது எப்படின்னா, நம்ம ஒன்று ஒன்றா செய்ய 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 நம்ம வீட்டில் இருக்கிற அத்தனை படங்களுக்கும் உயிர் இருக்கும். அதை மறந்துடாதீங்க. நம்ம என்ன பூஜை செய்கிறோமோ அதை அப்படியே அந்த படத்தில் இருக்கிற தெய்வங்கள் வந்து ஏற்றுப்பாங்க. அவங்களே ஒவ்வொரு ஐடியாவாக கொடுப்பாங்க. நீங்கள் அடுத்தடுத்து இதை செய்யுங்க, செஞ்சீங்கன்னா உங்கள் குடும்பம் நல்லா வரும் அப்படின்னு அவங்களுமே நமக்கு நிறைய ப்ளெஸ்ஸிங் பண்ணுவாங்க. அப்படி தான் வந்து இப்போ இந்த 16 வாரம் இந்த பூஜையை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம எப்பவும் போல் வெள்ளிக்கிழமை வீடியோ தான் போடுவேன், பூஜை வீடியோ தான் போடுவேன். அதுக்கப்புறம் ஏதாவது பூஜை நான் தனியாக இந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணணும்னு நினச்சேன்னா அதையுமே வீடியோவை எடுத்து அப்லோட் பண்ணிடலாம். எல்லோரும் சப்போர்ட் பண்ணுறீங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதுக்கப்புறம் கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாவது ஒரு 2-3 வீடியோவுக்கு பண்ணாங்க, அதுக்கப்புறம் யாரும் பண்ணவே இல்லை. எப்படி சொல்கிறது, யூடியூப்பில் வந்து சாதிக்கணுன்னா நம்ம முகத்தை காமிச்சு தான் வீடியோ போட்டு சாதிக்கணுன்றது என்னோடய ஐடியா கிடையாது. நம்ம சொல்கிற விஷயங்கள் வந்து மக்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா நம்ம வீடியோவும் பார்ப்பாங்க அப்படின்னு நினச்சி தான் நான் இந்த வீடியோலாம் போட்டுட்ருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து குக்கிங் வீடியோ போட்டேன், அது வந்து கொஞ்சம் ரீச் ஆச்சு. அதுக்கப்புறம் நடுவில் அதை எடுக்க முடியல என்னால். சரி இந்த பூஜை வீடியோவே போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏன்னா குக்கிங் வீடியோ சுத்தமாக போக மாட்டேங்குது. அதனால் நான் வந்து இந்த பூஜை வீடியோவை அப்புறம் 2 வீடியோ வாரத்தில் 2 நாள் செய்கிற பூஜை வீடியோ மட்டும் போட்டுட்ருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு சில கோவிலுக்கெல்லாம் போகலான்னு நினச்சிட்ருக்கோம். அப்படி போனால் அதை வீடியோவை எடுத்து நான் அப்லோட் பண்ணுறேன். ஏன் முகத்தை காமிச்சு பார்த்தா தான் வீடியோ போட்டால் எல்லோரும் பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். சரி, இருந்தாலும் எனக்கு வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு லைக் போட்டு விடுங்க. சும்மா ஒரு ஹாய்னு ஒரு மெசேஜ் சொன்னாலும் ஓகே தான், எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. இனி வர வீடியோவுக்கும் பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இதோட பூஜைக்கு ரெடி ஆகிடலாம். Okay, bye, thank you.